ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எங்க இருக்கிறவர்னா அணிய அழுந்தூர், திருவழுந்தூர் என்கின்ற தேரழுந்தூர்னு அதுக்கு பெயர். தேரழுந்தூர், திருவழுந்தூர், அந்த அழுந்தூர் மேற்சிசையிலே அங்குதான் இருக்கிறார் பெருமாள். என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? ஆமருவி நிறை மேய்த்த. பிருந்தாவனத்துல மாடு மேய்ச்சது போராது, யமுனா தீரத்துல மாடு மேய்ச்சது போராதுன்னு அந்த மாட்டெல்லாம் இங்க ஓட்டின்னு வந்து, ஏனால் காவேரி தீரம் இன்னமும் செழிப்பா இருக்குன்னு இங்க மேய்ச்சென்று பின்னாடி ஒரு மாட்டை நிறுத்தி அது மேல கை போட்டு கொண்டு ஒரு கையில சுருள் கோல் வைத்து கொண்டு ஆ மருவி நிற்கிறார். பசுமாட்டை கட்டி கொண்டு நிற்கிறார். ஆமருவி நீரை அடையாளம் சொல்லிவிட்டேன் உனக்கு, அவர்தான் என்னுடைய நாயகன். ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான். ஆடு மேய்க்கிறவனா அப்படின்னு சுலபமா சொல்லிவிடாதே. அமரர் கோமான் தேவாதி தேவன். அவர் ஏன் மாடு மேய்க்கிறாப்புல ஆச்சுன்னு நினைக்காதே. ஏனால் இந்த அமரர்களை மேய்ச்சி கட்டுறதை காட்டிலும் மாடு மேய்க்கிறது நல்லதுன்னு வந்துட்டார். அப்படின்னு அவள் எழப்பமானா அவர்களை மேய்ச்சி கட்டினா அமிர்தமே அமிர்தமே அமிர்தமேன்னு கத்துவார். எனக்கு அமிர்தம்தான் வேணும் என்பார். மாடுகளை மேய்ச்சாலும் மேய விட்டா கூட போகாதபடி இவர் மாத்தி வச்சிருக்கிற காலையே நக்கும் பின்னாடி வந்து, அதனாலே அந்த மாடு மேய்ச்சல் என் திருவடியே கதின்னு இருக்கக்கூடிய என்னுடைய மாடுகளாச்சு. ஆமருவி நிறைமேய்த்த அமரர் போமான் அணியழும் தூர் நின்றானுக்கு. 2 நாள் கழிச்சு போறேன். இன்றே சென்று இப்பொழுதே போ. பெருமாளிடத்திலையா பயமா இருக்குமே. நான் அஞ்சாதே, நீ மருவி அஞ்சாதே, நீ அவரை போய் சொழட்டி நில்லு. நின்ற ஓர் மாது நின் அயந்தாள். நாங்க போய் என்ன பண்ணணும்னா அந்த ஆமருவியப்பனை பார்த்து உன்னையே நயந்து ஒரு மாது நின்றாள் என்று சொல்லும். ஒரு மாதுன்னு சொன்னா போருமானால் யார கைவிட்டுட்டு வந்திருக்கிறோம்னு அவருக்கு நிச்சயம் தெரியும். அதனால என் பேரை சொல்ல வேண்டாம்.
எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்து என்னை கட்டி கொண்டு என்னை அழவிட்டுட்டு போனவன் ஒருவன் சொன்னாலே அவளுக்கு புரியும். மாது நின்னயந்தாள் என் திரையே அப்படின்னு சொல்லிட்டு வா, சொல்லிட்டு வான்னு சொல்லல, இயம்பி காணேயே அப்படி சொல்லிவிட்டு அவர் முகம் எப்படி இருந்ததுன்னு கண்டு வா அப்படிங்கிறார். அப்படி சொல்லிவிட்டு அவளா அப்படின்னு அலட்சியமா நினைக்கிறாரா, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சந்தேகப்படுறாரா, பயக்கிறாரா, நயக்கிறாரா, அல்லது அப்படியா அப்படின்னு கருணையோட கேட்கிறாரா என்ற முகபாவம் தெரிஞ்சுண்டு வா. யாரோ அப்படின்னு கேட்டாரானா என்ன மறந்துட்டான்னு அர்த்தம். அவளான்னு கேட்டாளானா நான் ஏதோ அபராதம் பண்ணிருக்கேன்னு அர்த்தம். அப்படியா கஷ்டப்படுறாள் என்று கேட்டால் என்னிடத்துல அவருக்கு கருணை இருக்குன்னு என்ற அர்த்தம். ஆனால் முகபாவம் தெரிஞ்சுவா என்று சொல்லுகிறார். செங்காலமடனாராய் இன்றே சென்று திருக்கண்ணபுரம் புப்பு என் செங்கண்மாலுக்கு என் காதல் என் துணைவர்க்கு உரைத்தீயாகில் இது ஒப்பது எமக்கு இன்பமில்லை. நாளும் பைங்கால மீதெல்லாம் உடனேயாக பழன மீன் மலர்ந்துண்ண தருவன் தந்தால் இங்கே வந்து இனி இருந்து உன் பெடையும் நீயும் இரு நிலத்தில் இனிது இன்பமைதலாமே. செங்கால மடனாராகாய். நாரைன்னு ஒரு பட்சி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், ஆகாசத்துல பறக்கும். கொக்கு இனம் அது. கொக்குன்னு ஒரு பட்சி உண்டு இல்லையா, அதனுடைய இனம். அது கால் சிவப்பா இருக்கும். அதனால செங்கால மடனாராயி. மடம்னா முத்தமான பட்சி, மோகமுடையதான பட்சி, சிவந்த கால் உடைய பட்சி. அந்த பட்சி ஆகாசத்துல வெகு தூரம் பறக்கிறது. ஆகாசம் நீளமாக்கிறதுனாலே வெள்ளையான பட்சி பறக்கும்போது பளிச்சுன்னு தெரியும். எங்க போகிறதுனால் அநேகமா திருக்கண்ணபுரம் தான் இது போகிறது. சென்று திருக்கண்ணபுரம் பூக்கு. அங்க போனையானால் மீன் எங்க இருக்குன்னு பார்க்காது. பக்கத்துல சமுத்திரம் இருக்கிறதுனாலே சமுத்திரக்கரை மீன் எல்லாம் நிறைய இருக்கும்னு நினைச்சுன்னு கொத்துறதுக்காக தான் இது போகிறதுன்னு நினைச்சேன். மீன் கொத்தணும்னு போகாதே. அங்க போனையானால் என் செங்கண் மாலுக்கு, அங்கு அழகிய மீன் போன்ற நீண்ட கண்கள் உடைய சௌரி பெருமாள் இருக்கிறார். அவர் என்னுடைய மாலுக்கு என் சித்தத்தை மயக்கினவர், என்னுடைய காதலன் அவர். என் காதல் என் துணைவர்க்கு, என்னுடைய துணைவன் அவர்தான். அவரிடத்துல போய் என் காதலே அவருக்கு சொல்லும், நான் எப்படி இங்க உருகி கொண்டிருக்கிறேன் விரக தாபத்தினாலே என்று உரைத்தியாகில். அப்படி நீ போய் சொன்னையானால்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக இறைப்பணியில் தினமும் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமனான கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோகரா.